என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்ற குழந்தைகளால் மட்டும்தான் இன்று என்னுடைய வாக்கினை கேட்க முடியும். ஏனென்றால் நான் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த விஷயத்தை நடத்தி காட்டப் போகின்றேன். உன்னுடைய துரோகியை இன்று நீ அடையாளம் காணப் போகின்றாய். என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம், உனக்கு எதுவும் தெரியாமல் போய்விடும் என்று நினைத்து கொண்டு ஒருவர் உன்னோடு இருந்தே உனக்கு செய்கின்ற ஒரு துரோகத்தை இன்று நான் அடையாளம் காட்ட வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நம்பிக்கை என்பது வாழ்க்கையில் மிகவும் அவசியம்தான். ஆனால் அது எந்த இடத்தில் எந்த சூழ்நிலையில் என்பதை பொறுத்து நிச்சயமாக அது மாறுபட வேண்டும். கண்மூடித்தனமாக நம்பிவிட்டு அன்றே அவர்கள் சொன்னார்களே, அன்றே இவர்கள் சொன்னார்களே என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்க கூடாது. என் தங்கமே, யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் அதை நம்பக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய மனசாட்சி உனக்கு சொல்லும் நீ எப்படிப்பட்டவன், உன் வாழ்க்கையில் எல்லாம் எப்படி நடக்கிறது என்று. என் குழந்தையே, அதே நேரத்தில் உன்னோடு இருப்பவர்களை பற்றி மற்றவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னால் அதை நீ சற்று சிந்திக்க வேண்டும். அதில் இருக்கின்ற உண்மை தன்மையை நீ கண்டுபிடிக்க வேண்டும். ஏனென்றால் எனக்கு தெரியும் அவர்கள் என்னோடு இருப்பவர்கள், அவர்களை பற்றி நான் தெரியாததா மற்றவர்கள் சொல்லிவிடப் போகின்றார்கள், அவர்களுக்கு நல்ல எண்ணங்கள் இல்லை என்று ஒருபோதும் நம்பிவிடக்கூடாது. என் தங்கமே, சொல்கின்றவர்கள் யார் என்பதனை பொறுத்து முதலில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் மாறுபட வேண்டும். நல்லவர்கள் ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் சொல்கிறார்கள் என்றால் சற்று நீ சிந்திக்க வேண்டியது மிகவும் அவசியம். என் தங்கமே, யார் என்ன சொன்னாலும் சரி, அதை நம்பிவிட முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் உன்னை விட சிறந்த வாழ்க்கை வாழ்கின்றவர்கள் யாரும் கிடையாது. அதே நேரத்தில் ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதில் உனக்கே சிறு சந்தேகம் ஏற்படுகின்றது, உனக்கே சிறு தடுமாற்றம் ஏற்படுகிறது என்றால் அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்பதை அறிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமையல்லவா? இன்று அதை விடுத்து நாளை என் பிள்ளை ஐயோ என்று சொல்லி அன்றே சொன்னார்களே, நாம் அதனை கண்டு காணாமல் விட்டு விட்டோமே, இன்று நம் வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கின்றதே என்று சொல்லி புலம்பக்கூடாது. என் தங்கமே, அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற சில விஷயங்களில் கவனம் உனக்கு அதிகமாக தேவை.
துரோகங்கள் எல்லாம் மிகவும் நெருக்கமானவர்கள், நாம் உயிராக இருக்கக்கூடியவர்கள் நமக்கு செய்யக்கூடியது. அதனால் என் பிள்ளை ஆரம்பத்திலேயே இதையெல்லாம் கண்டுபிடித்து விட்டால் அன்றே இவர்களின் உறவை நீ துண்டித்து விடலாம். மாறாக இவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று சொல்லிக்கொண்டே உன்னுடைய காலத்தையும் நேரத்தையும் நீ வீணடித்து கொண்டிருக்காதே. மேலும் மேலும் இந்த துரோகங்கள் உன்னை வந்து தீண்டிக் கொண்டே இருக்கும் என்பதை புரிந்து கொள். ஒரு முறை ஒருவரை பற்றி ஒரு விஷயம் தெரிந்துவிட்ட பிறகு மீண்டும் மீண்டும் அதிலேயே நீ சிக்கக்கூடாது. என் தங்கமே, தெரிந்துமே தெரியாதது போல் வேண்டுமானால் நீ நடிக்கலாம். அப்படி நடித்து வேண்டுமானால் அவர்களின் உண்மை முகத்தை நீ அவர்கள் முன்னிலையிலேயே கிழித்தெறியலாம். என் தங்கமே, இதுபோன்று உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மை நிலை என்னவென்பதை இந்த தாயானவள் நிச்சயமாக உனக்கு காண்பித்து கொடுத்து விடுவேன். இந்த வராகி எனக்கு தெரியுமல்லவா, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பது என்ன, யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் எல்லாம் உன்னை ஏமாற்றுகின்றார்கள், யார் எல்லாம் உன்னை ஏமாற்றிவிட்டு அதன் பிறகும் உன்னோடு நடித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று. என் குழந்தையே, அதனால் இந்த சூழ்நிலையில் நான் உன்னை நிச்சயமாக அடையாளம் காட்டி கொடுக்கின்றேன். யாருக்கும் பாதகம் இல்லாமல், யாருடைய மனதையும் காயப்படுத்தாமல் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை அம்மா உறுதிப்படுத்தி சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, இன்று நான் தருகின்ற இந்த வாக்கு உன்னுடைய வாழ்க்கையை ஒரு மிகப்பெரிய துரோகியிடம் இருந்து நிச்சயமாக காப்பாற்றும். இந்த துரோகத்திடம் இருந்து நீ பல நாட்களாக என்ன நடக்கிறது என்று தெரியாமலேயே அவர்களோடு நல்ல அன்பில் இருந்து வந்திருக்கின்றாய். ஆனால் அவர்கள் உள்ளொன்று வைத்து கொண்டு வெளியில் வேறு வேஷம் போட்டு நடித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடத்தில் கூட அவர்கள் சிறு துளி அளவேனும் உண்மையாக இருந்திருந்தால் அம்மா நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு பொழுதும் எந்த ஒரு தீங்கினையும் செய்ய நினைத்திருக்க மாட்டேன். ஆனால் அவர்கள் உனக்கு செய்த துரோகம் ஏற்புடையது அல்ல. அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை செய்து மற்றவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது மிகவும் தவறல்லவா? அதனால் இந்த வராகியிடம் இருந்து அவர்களுக்கு தண்டனை என்பது உறுதியான விஷயம். இருந்தாலும் அது எப்பொழுது கொடுக்கப்பட வேண்டும் என்பது இந்த தாயானவள் என்னுடைய உறுதியை பொறுத்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த தாயானவள் இன்று உனக்கு இந்த விஷயத்தினை சொல்ல வந்திருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது. அது என்ன காரணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, துரோகத்தை செய்தவன் உனக்கு மிகவும் நெருக்கமானவர் என்பதனால் உடனடியாக அம்மாவால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அதை உன்னால் நிச்சயமாக தாங்கிக் கொள்ள முடியாது.
உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அது உனக்கு மனதிற்குள் காயத்தை ஏற்படுத்தத்தான் செய்யும். அம்மாவிற்கு தெரியுமல்லவா என் குழந்தை, உன்னுடைய மனது எந்த அளவிற்கு இலகிய மனது. மற்றவர்கள் உனக்கு கெடுதல் செய்கிறார்கள் என்று தெரிந்தாலே நீ வேதனைப்படுவாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். ஏனென்றால் என்னுடைய பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தீங்கினையும் யாருக்கும் செய்தது கிடையாது. யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்ததும் கிடையாது, செய்ய நினைத்ததும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு ஒருவர் உன்னுடைய அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு ஒரு துரோகத்தை செய்கிறார் என்றால் அதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த மிகப்பெரிய துரோகியினுடைய பிம்பம் என்னவென்பதை அம்மா இப்பொழுது சொல்கின்றேன். என் தங்கமே, எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்ததோ அந்த அளவிற்கு இனிமேல் உன் வாழ்க்கையில் சில தெளிவுகள் கிடைக்கப் போகின்றது. செய்தவர்கள் யார் என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்கு தெளிவு கிடைக்கும் அல்லவா? என் தங்கமே, எத்தனை நாள்தான் இப்படியே இந்த வாழ்க்கை இருந்து கொண்டிருக்க முடியும்? என்றேனும் ஒரு நாள் உனக்கு இதற்கான விடிவு காலம் கிடைக்க வேண்டும் அல்லவா? என் தங்கமே, உனக்கான விடிவு காலத்தை இந்த வராகி நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இப்பொழுது உன்னோடு நல்லதொரு நட்பில் இருந்து கொண்டிருப்பவர் சில காலமாகவே உன்னிடத்தில் பேசும் பொழுது அவர்களின் வார்த்தைகளில் சில தோரணைகள் தெரிய ஆரம்பிக்கின்றது. நீ ஒன்று சொல்லும் பொழுது அதற்கு எதிரான சில வார்த்தைகளை அவர்கள் பிரயோகிக்கின்றார்கள். இத்தனை நாட்களும் நீ எதை சொல்லும் பொழுது சரி சரி என்று தலையாட்டினார்களோ, இன்று அதையே அவர்கள் சற்று எதிராக பேச தொடங்கி இருக்கின்றார்கள். மற்றவர்களின் முன்னிலையில் உன்னை உன்னுடைய பெயரை கெடுப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் யாராக இருக்க முடியும் என்று ஒரு நொடி சிந்தித்து பார்த்தால் அவர்களை நிச்சயமாக நீ அடையாளம் கண்டு விடுவாய். என் தங்கமே, யாருடைய மனநிலையையும் நாம் சோதிக்க கூடாது. ஆனால் அவர்களினுடைய மனநிலை உன் வாழ்க்கையில் சோதனைகளை ஏற்படுத்துகிறது என்றால் அதை நாம் கண்டும் காணாமலும் விட்டுவிடக்கூடாது. என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் உனக்கு இது போன்ற பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் நீ கதறி கலங்கி இருக்கின்றாய். ஆனால் மீண்டும் உன்னுடைய போதாத காலம் அவர்களோடுதான் உன்னுடைய நட்பு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இனிமேலாவது இந்த விஷயத்தில் கவனமாக இருந்து கொண்டு என்னுடைய பிள்ளை உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்து விட்டால் போதும். என் குழந்தைக்கு இனிமேல் எல்லாமே நல்ல காலமாக மட்டுமே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக மாற்றி கொடுக்கின்றேன். இந்த வராகி உன்னுடைய எதிரிகளையும் துரோகிகளையும் துவம்சம் செய்வதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். அம்மாவின் மீது நம்பிக்கை கொண்ட என்னுடைய பிள்ளை நிச்சயமாக நான் உனக்கே சொந்தமாக கொடுக்கின்ற விஷயங்கள் எதையும் பெறாமல் சென்று விட மாட்டாய். ஒரு முறை அம்மா உனக்கு ஒருவரை அடையாளம் காட்டுகிறேன் என்றால் அதன் பிறகாவது நீ கவனமாக இருக்க வேண்டும். மீண்டும் அவர்களிடத்தில் சிக்கிக் கொள்ளாமல், அவர்களிடத்தில் மாட்டிக்கொள்ளாமல் உன்னுடைய மரியாதையை நீ பாதுகாத்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.